ஜோ பைடன் விலகலை கணித்த ஜோதிடரே தற்போது அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபர் யார் அப்படிங்கிறத பத்தி கணித்திருப்பது கவனம் பெற்று வருகிறது. உலகமே எதிர்பார்க்கும் அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. அமெரிக்க அதிபராக தற்போது ஜனநாயக கட்சியின் ஜோ பைடன் பதவி வகித்து வருகிறார். இவருடைய பதவி காலம் விரைவில் நிறைவடைவதை முன்னிட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி தான் அதிபர் பதவிக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதுல ஜனநாயக கட்சி சார்பா முதலில் அதிபர் ஜோ பைடன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் அவருக்கு போதுமான ஆதரவு கிடைக்காத காரணத்தினால் அவர் தேர்தலில் இருந்து விலகினார். இதன் பிறகு தொடர்ந்து துணை அதிபரான kamala harris ஜனநாயக கட்சி சார்பா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான அதிகாரப்பூர்வ ஆவணங்களிலும் kamala harris நேற்று கையெழுத்திட்டிருக்கிறார். இந்த நிலையில தான் கமலா ஹாரிஸுக்கு ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் முன்னாள் அதிபர் ஒபாமா, அவருடைய மனைவி மிஷல் ஒபாமா உள்ளிட்ட பலருமே ஆதரவு தெரிவித்து வருகிறார். இதே போல குடியரசுக் கட்சி சார்பா முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். சமீபத்துல பென்சில்வேனியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொனால்டு ட்ரம்பின் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் அவர் மீது மக்கள் மத்தியில அனுதாபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் அவருக்கு ஆதரவுமே பெருகி இருக்கிறது. இந்த நிலையில kamala harris ஜனநாயக கட்சி சார்பா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது அவருக்கு கடும் போட்டி அளிக்கும் என கூறப்படுகிறது. இதனிடையேதான் அமெரிக்காவின் அடுத்த அதிபர் யார் என்று கணிப்புகளும் ஒரு பக்கம் வெளியாகி வருகிறது. அந்த வகையில ஜெமிமா பாக்கிங்டன் என்ற ஒரு ஜோதிடர் அடுத்த அதிபராக மிஷல் ஒபாமா தான் வருவார் என கூறியிருந்தார். மிஷல் ஒபாமா இதுவரை தேர்தலில் போட்டியிடுவது குறித்த எந்த ஒரு விருப்பமும் தெரிவிக்காத நிலையில ஜெமிமா அவர்தான் அடுத்த அதிபர் என கூறியது அமெரிக்க அரசியல்ல இன்னும் ட்விஸ்டுகள் காத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியது. தற்போது மற்றொரு பிரபல ஜோதிடரான எமி ட்ரிப் அமெரிக்காவின் அடுத்த அதிபர் யார் என்பது குறித்து தன்னுடைய கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி அமெரிக்காவின் அடுத்த அதிபரா மீண்டும் ட்ரம்ப் தான் வருவார் என எமி ட்ரிப் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து அதிபர் ஜோ பைடன் வெளியேறுவார் என்று கணித்திருந்த அவர் பைடன் வெளியேறும் தேதியையுமே சரியாக கணித்திருந்தார் என்பதுமே கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில தான் அமெரிக்காவின் அடுத்த அதிபர் பற்றிய எமி ட்ரிப்பின் கணிப்பு குறித்து நியூயார்க் போஸ்ட் வெளியிட்டுள்ள செய்தியில் ட்ரம்ப் தான் அடுத்த அதிபராக வருவார் என தெரிவித்திருப்பதாக கூறப்பட்டிருக்கு. கிரக சூழ்நிலைகள் ட்ரம்புக்கு ஆதரவாக இருப்பதாகவும் எமி ட்ரிப் தெரிவித்திருக்கிறார். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஜோ பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவார் என குறிப்பிட்டிருந்தார். இதே போல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி kamala harris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிபர் வேட்பாளராக போட்டியிடுவார் என எமி ட்ரிப் கணித்திருந்தார். அவருடைய கணிப்புகள் பலித்து வரும் நிலையில ட்ரம்ப் தான் அமெரிக்காவின் அடுத்த அதிபர் என அவர் கணித்திருப்பது அமெரிக்க அரசியல் வட்டாரத்தில் கவனிக்கப்பட்டு வருகிறது.